வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், உலர்த்தும் பணிகள், பல்வேறு விவசாய பணிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் பணி, பிற பணிகள், மேலும் பல்வேறு பொது பணிகள், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், கட்டுமான பணிகள் ஆகியவற்றிற்கான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 பிப்ரவரி 4 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டிலே தீவிரம் குறைந்து வலுவிழந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது தமிழ்நாட்டின் கரையோரம், வடகடலோரம் மற்றும் ஆந்திர பிரதேசம், ஒடிசா வரை உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த உயரழுத்தம் வட இந்திய குளிரலையை தமிழ்நாட்டிலே ஏற்றுகிறது. இந்த குளிரலை, உயரழுத்த குளிரலை, பனிப்பொழிவை, மூடு பனிப்பொழிவை இன்றைக்கு கூடுதலாக ஏற்படுத்தும். நேற்று முன்தினம் கூடுதலாக இருந்தது, நேற்று குறைவாக இருந்தது, இன்றைக்கு மீண்டும் கூடுதலாகி இருக்கிறது. இந்த அதிகாலை நேரத்தில் இருக்கக்கூடிய இந்த மூடு பனி பொழுது விடிந்ததும் தொடரும். 8 மணி வரை, 9 மணி வரை கூட சில இடங்கள்ல மூடு பனி தொடர வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக 7:30 மணி வரைக்கும் கடுமையான மூடு பனி இருக்கும். இந்த மூடு பனிக்கு காரணம் உயரழுத்தம். ஆக பிறகு இந்த மூடு பனி விலகும் நேரத்தில் மழை மேகங்கள் உருவாகும், கருமேகங்கள் உருவாகும். ஆனால் அது மழையை தராது. விரட்டும் வகையில ஒரு சில இடங்கள்ல திட்டு திட்டாக கருமேகங்கள் உருவாகும் காலையில, அது மழை தராது. இப்படி அதற்கு பிறகு காலை 11 மணிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் கடுமையான வெயில் வாட்டும். கோடை போல் உக்கிரமான வெயில் நேற்றைக்கு இருந்தது, இன்றைக்கும் அதுபோல்தான். உயரழுத்தம் என்றைக்கெல்லாம் இந்த மூடுபனியை மட்டும் கொடுக்கிறதோ அன்றைக்கு பகலிலே வெயில் கடுமையாக வாட்டும். ஆக இப்படி 11ஆம் தேதி வரைக்கும் இந்த வெயில் வாட்டுதலும், பகலிலே இடையில குழப்ப வானிலை 5ஆம் தேதி 6ஆம் தேதி இருந்தாலும் வெயில் தான் கூடுதலாக இருக்கும். அதிகாலையில் மூடுபனி, பொழுது விடியும் நேரத்தில் காலையில கொஞ்சம் மேகமூட்டம், பிறகு வெயில், மாலை வரை வெயில் சுட்டரிக்கும். இது 11ஆம் தேதி வரை. 10ஆம் தேதி வரை கண்டிப்பாக. 11ஆம் தேதி என்ன ஆகும்னா கிழக்கு காற்று கொஞ்சம் வரும், உயரழுத்தமும் இருக்கும். இரண்டு காற்று இணைந்து ஒரு பக்கம் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்திற்கு மூடுபனி, தென் மாவட்டங்களுக்கு டெல்டா மாவட்டங்களுக்கு குளிருடன் இணைந்த மூடுபனி, குளிருடன் இணைந்த மூடுபனி. வடக்கே குளிராது, வெறும் தண்ணீர் பனி மட்டும் வட மாவட்டங்கள் இருக்கும். ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கு தென் மாவட்டங்களுக்கு 10, 11, 12 குளிருடன் இணைந்த மூடுபனி, குளிரும் நடுங்கும் நடுங்கும் குளிர் 12, 13, 14. அதே நேரத்தில் காலைக்கு பிறகு மூடுபனிக்கு பிறகு ஆங்காங்கே கருமேகம் சூழ்ந்து தூறலை கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கு நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். 12, 13, 14. டெல்டா மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே தூறலை கொடுக்கும். அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை, அச்சமூட்டும் மழை, குழப்ப வானிலை. ஆனால் மழை பாதிப்பை ஏற்படுத்தாது. இலங்கைக்கு மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கு. தென் மாவட்டங்களுக்கு லேசான மழை இருக்கு. 12, 13, 14 அதிகாலை மூடுபனி குளிர்பனிவுக்கு பிறகு மூடுபனியும் இருக்கும், குளிர்பனியும் இருக்கும். மூடுபனி குளிரும், அது 12, 13, 14. காலைக்கு பிறகு மேகம் சூழும், ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழை இருக்கும். தென் மாவட்டங்களில் டெல்டாவில் தூறல் இருக்கும். வடவுள் மாவட்டங்களில், வடகடலோர மாவட்டங்களில் மிரட்டும் வானிலை மட்டும் இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக 15லிருந்து 21ஆம் தேதி வரை மீண்டும் மூடுபனி. அப்பொழுது குளிராது, குளிர் இல்லாத தண்ணீர் பனி இருக்கும். 21ஆம் தேதி மீண்டும் குளிருடன் கூடிய மூடுபனி. 21, 22 குளிருடன் கூடிய மூடுபனி. 22, 23, 24 அதிகாலையில் குளிருடன் பனிப்பொழிவு. பிறகு மதியத்தில் ஆங்காங்கே மீண்டும் கருமேகம் சூழ்ந்து நனைக்கும் மழை, தூறல் மழைப்பொழிவை 22, 23ஆம் தேதி, 24ஆம் தேதியில கொடுக்கும். 22, 23, 24. இப்போ அறுவடை விவசாயிகள் அச்சப்பட தேவையில்லை. பகல்ல வெயில் இருக்கும், அறுவடையை நீங்கள் தாராளமாக செய்யலாம், உலர்த்தலாம். நீங்க இதுவரைக்கும் உலராமல் இருக்கக்கூடிய நெல் தானியங்களை கூட பகல்ல கொட்டி போட்டீங்கன்னா மிக விரைவாக உலர்ந்து போய்விடும். அதாவது இப்போ இந்த விதைக்கெல்லாம் அது விதை பக்குவப்படுத்துறது எல்லாமே இந்த வெயில் ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது 4ஆம் தேதி 4 மணி 4:30 5 மணி வரைக்குமே இந்த வெயில் இருக்கும். இப்படி 10ஆம் தேதி வரை இடையில குழப்பினாலும் மழைக்கு வாய்ப்பில்லை. 12, 13, 14 அடுத்த தூறல் குழப்ப வானிலை. அதற்கு அடுத்தபடியாக 22, 23, 24 தூறல் குழப்ப வானிலை, நனைக்கும் மழை, லேசான மழை கூட, அதில் மிதமான மழை கூட தெரிகிறது 23, 24. அது எல்லாமே தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் மட்டும் குழப்பம் தூறும், புரிந்து கொள்ளுங்கள். வட உள் மாவட்டங்களுக்கு பனிப்பொழிவும் குளிரும், அதுவும் குளிராது. இப்ப எல்லாம் குளிராது, குளிர் இல்லாத பனிப்பொழிவு, மூடு பனிப்பொழிவாக இருக்கும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களிலே. அடுத்தது மார்ச் 2, 3, 4 தேதிகளில் மீண்டும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள், அதில் குளிர் இருக்கும் தென் மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்களுக்கு. வடக்கே மூடு பனி தான். ஆகவே பனிப்பொழிவு தான் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் மிரட்டும் வானிலை இருக்கும் சில நாள். தென் மாவட்டங்களுக்கு மூடுபனி இருந்தாலும் குளிர்பனி இடையிடையே வரும். 12, 13, 14, 22, 23, 24, 2, 3, மார்ச் 2, 3, 4. இதில் மதியம் மாலையில் கொஞ்சம் ஆங்காங்கே தூறல் மழை இருக்கும். அறுவடை விவசாயிகள் இந்த 2, 2, 2ன்னு தொடங்குகிற நாட்கள் 12, 22, மார்ச் 2, இதிலிருந்து 2 நாள் பின்னாடி இந்த நாட்களில் மட்டும் நீங்கள் திட்டமிட்டு அறுவடை செய்திட வேண்டும். வேற எந்தவித இடையூறும் இருக்காது. அதிகாலையில் பனிப்பொழிவு, காலை பனிப்பொழிவு, விலகும் பொழுது கொஞ்சம் மேகமூட்டம் மிரட்டி விட்டு பிறகு கடுமையான வெயில் மாலை 5 மணி வரை இருக்கும். இப்படி 11ஆம் தேதி வரை 5, 6 கொஞ்சம் மிரட்டு மேகங்கள் உருவானாலும் மழைக்கு வாய்ப்பில்லை. 12, 13, 14 தூறல் நனைக்கலாம். தென் மாவட்டங்களுக்கு லேசான மழை இருக்கும், டெல்டாவிற்கு தூறலாம். இதுவும் மிரட்டு வானிலை தான். அடுத்தது 22, 23 அதற்கு இடையில பனிப்பொழிவும் பகலிலே வெயிலும் இப்படித்தான் இருக்கும் இந்த பிப்ரவரி. சரி, அறுவடை விவசாயிகளுக்கு இதுல நல்லா புரிஞ்சிருக்கும், அறுவடை பண்ணலாம். சரி, விதைப்பு விவசாயிகள் விதைக்கலாங்க. ஆனா கைவசம் நீர் இருந்தால்தான் விதைக்கலாம். உறுதியாக எல்லோருக்கும் மழைக்கென்று பிப்ரவரியில சொல்ல முடியாது. மார்ச் மாதம் பிற்பகுதியிலிருந்து மழை இருக்கும். அந்த மழை எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் கொடுக்குமா? அது வடகிழக்கு பருவமழையில ஒரு நிகழ்வு உருவானால் கூட அது இருக்கும் இடத்திற்கு செட்டிங் செட் ஆகிற இடத்துக்கு தான் கொடுக்கும். எல்லா நிகழ்வும் எல்லா இடத்துக்கும் மழைப்பொழிவை கொடுக்காது. ஏப்ரல் மேல எதிர்பார்க்கிற மழைப்பொழிவு கூட எல்லா மாவட்டங்களுக்கும் பரவலாக ஒரே மாதிரியாக இருக்காது. நிகழ்வு எங்கே நெருங்கி வருகிறது, எங்கே கடக்க இருக்கிறது, எங்கே நுழைந்து எந்த வழியில் பெய்ய போகிறது, எங்கே இருகாற்று இணைவு ஏற்படுத்த போகிறது. சில நேரங்களில் நிகழ்வு அருகில் இருக்கும், அருகில் இருந்தாலும் நிகழ்வு தலைமையில் இருந்தாலும் மழை பெய்யாது. நிகழ்வுக்கு வடக்கு புறமும் மேற்கு புறமும் பெய்யும். சில நேரங்களில் நிகழ்வுக்கு தெற்கு புறமும் மேற்கு புறமும் பெய்யும். ஆகவே இருகாற்று இணைவு செட்டிங் செட் ஆவதை பொறுத்த மழை பொழிவு அமையும். ஆகவே உங்களுக்கு விதைப்பா விவசாயம் தொடங்குறீங்களா, மழை எதிர்நோக்கி மழை கண்டிப்பாக உங்களுக்கு பெய்யும் என்று தொடங்கக்கூடாது. ஆனால் மழை இருக்கிறது கோடையில் எந்த இடத்தில் பெய்யும் என்பதை வரக்கூடிய நாட்களிலே அதை உறுதிப்படுத்தலாம். ஆனால் கைவசம் நீர் தேக்க கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய உங்களிடம் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். 10% 10 ஏக்கர் நிலம் இருக்கா, 1 ஏக்கர் நிலத்துல மழைநீர் சேகரிப்பு அமைங்க. கண்டிப்பா இந்த ஆண்டு அந்த மழைநீர் சேகரிப்பு 10% மழைநீர் சேகரிப்பை நிரப்பும் அளவிற்கு ஆண்டில் ஏதோ ஒரு நாள் உங்கள் ஊரிலும், அதாவது ஒவ்வொரு ஊருக்கும் எப்போ மழை பெய்யும் தெரியும், தெரிஞ்சாலும் இவ்வளவு பேருக்கும் ஒவ்வொரு ஊருக்கா சொல்லும் பொழுது அதெல்லாம் நாள் கணக்கில் வானிலை அறிக்கை வாசிக்கணும். ஆகவே கண்டிப்பாக உங்கள் ஊருக்கும் ஒரு நாள் மழை பொழியும், அது மழைநீர் சேகரிப்பை நிரப்பும். அந்த நீர் உங்களுக்கு ஆண்டு முழுவதும் பயன்படுத்தும் வகையில் ஏற்படுத்தும். அதன் மூலம் நீங்கள் கைவசம் தண்ணீர் வைத்து கவலை இல்லாமல் விவசாயம் செய்யுங்கள். அது விதைப்புக்கு தான். உலர்த்துதலுக்கு நல்ல வெயில் இருக்கும், உலர்த்தலாம். பூச்சி விரட்டு எடுத்தலுக்கு பிரச்சனையே இல்லை. பூச்சி விரட்டு எடுத்தல் 12, 13, 14, 22, 23, 24, மார்ச் 2, 3, 4 இந்த நாட்கள் மட்டும் பூச்சி விரட்டிக்கு கொஞ்சம் திட்டமிட்டுக் கொள்ளணும். பாக்கி எல்லா நாளும் ஃப்ரீயாக இருக்கும். அதிகாலை பனிப்பொழிவு சில நாள் இந்த 10ஆம் தேதி வரை வெறும் பனிப்பொழிவு, 11, 12, 13, 14 குளிருடன் இணைந்த பனிப்பொழிவு, பிறகு பகலிலே வெயில். ஆனால் குளிர் இல்லாத பனிப்பொழிவு நாட்களிலே பகலிலே வாட்டும் வெயில் உயரழுத்த வெயில், உயரழுத்தத்தினால் ஏற்படக்கூடிய மேகமூட்டம் இல்லாத வெயில் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் சரி. செங்கல் சூளை பணி தாராளமாக பண்ணலாம், வெயில் அதிகமாக இருக்கும். ஆனால் பிப்ரவரி மாதத்தில் 3 சுற்று 3 நாள் மிரட்டு வானிலை சொல்லியிருக்கோம். அந்த நாளை மட்டும் எச்சரிக்கையாக இருந்தால் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உப்பள பணிக்கும் அதே தான், அந்த 3 நாள் சொல்லியிருக்கோம். 2 2 12 22 மார்ச் 2 இந்த நாட்களில் மட்டும் ஒரு காற்று சுழற்சி வருகிறது. அது தூறலை மிரட்டு வானிலையை கொடுக்குமே தவிர வெயில் அதிகமாக இருக்கும். அதிகாலையில் பனிப்பொழிவு இருக்கும், மூடு பனி இருக்கும். அந்த 2 12 22 மார்ச் 2 இந்த நாட்களிலே கொஞ்சம் குளிர் கூடிய பனிப்பொழிவு இருக்கும். இதுதான் வானிலை என்பதை புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்திடுங்கள், இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.